பத்மநாபஸ்வாமி திருவனந்தபுரத்தை ஏன்தான் தமது இல்லமாக தேர்வு செய்தார்? அதை பலருக்குமே தெரியாத கேரளக் காடுகளில் மறைந்திருக்கும் ஒரு அதிசயக் கதை சொல்கிறது. முன்றாண்டுகளில் வில்வமங்கலம் சுவாமிகள் ஆழ்ந்த தவத்தில் இருந்தார். அவருக்கு ஒரு வரம், எந்த வடிவத்தில் வந்தாலும் தெய்வத்தின் சந்நிதியை உணர முடியும். ஒரு காலை ஓர் சிறு குழந்தை வந்தது. சிரித்துக்கொண்டே விளையாடிய அந்த குழந்தையின் கண்களில் ஒரு பண்டைய ஒளி. சுவாமிகள் உடனே அறிந்தார், இது வேறு யாருமில்லை, மகாவிஷ்ணுவே. குழந்தை சொன்னது, நான் உன்னுடன் இருப்பேன், ஆனால் கோபப்படாதே. ஒருநாள் பூஜையின் போது சுவாமிகள் வழிபட்டிருந்த சாலிகிராமத்தை அந்த குழந்தை எடுத்து வாயில் போட்டுவிட்டது. சுவாமிகள் கோபத்தில் கண்டித்தார். அந்தச் செஞ்சி உடனே மறைந்தது. ஒலி ஒன்று கேட்டது, என்னை மீண்டும் காண விரும்பினால் அனந்த காடுவா. சுவாமிகள் பசி சோர்வு எல்லாம் பொருட்படுத்தாமல் அதை பின்தொடர்ந்து இறுதியில் ஒரு பண்டைய இலுப்பை மரத்தடியில் அந்த குழந்தையை பார்த்தார். குழந்தை பின் சென்று மரத்துக்குள் சென்று மறைந்தது. அப்பொழுது நிலம் அதிர்ந்தது. மரம் இரண்டாக பிளந்து விழுந்தது. அந்த விழுந்த மரத்தின் உள்ளிருந்து அனந்தசயன நிலையில் மகாவிஷ்ணு பத்மநாபசுவாமி அனந்தன் என்ற பாம்பின் மீது பல்லாயிரம் அடி நீளத்தில் விரிந்த திருவுருவம். சுவாமிகள் அழுதார். இவ்வளவு விசாலமான உருவத்தில் நான் உங்களை எப்படி வழிபடுவது? பத்மநாபர் கருணை கொண்டு மைல் நீளத்தில் இருந்த அந்த பெரு உருவம் மெதுவாக சுருங்கி மனிதன் பார்க்கும் அளவிற்கு வந்தது. ஆண்டுகள் கழித்து ராஜாக்கள் ஆலயம் கட்டும்போது இன்னும் ஒரு சிரமம். பத்மநாபரின் சயனரூபம் நீளத்தில் மிக பெரியது. அதனால் மூன்று கதவுகள் அமைக்கப்பட்டன. ஒரு கதவு திருமேனி தலைக்காக, ஒரு கதவு நாபியில் உள்ள தாமரைக்காக, மற்றொரு கதவு திருவடிக்காக. அதனால்தான் இன்றும் பத்மநாபர் மூன்று கதவுகளில் காணப்படுகிறார். ஒரே மனித பார்வை ஏற்றுக்கொள்ள முடியாத அருளுருவம். இதுவே பத்மநாபர் திருவனந்தபுரத்தில் வந்து தங்கிய திவ்ய ரகசியம். அனந்த பத்மநாப ரக்ஷமாம்.